என் பேர் முனியன், உளுந்தூர்பேட்டையிலேருந்து வரோம்.
ம்.
ஒரு கண்ணு மாடு, ஒரு சென மாடு.
ஓ, சென மாடுங்களா அது?
ஆ, இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு மாடு இதோட வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. இதோட பதினஞ்சாவது மாடு. அடே அப்பா, பரவாயில்ல.
மொதல் வீடியோவில் கூட போட்டேங்க.
முதல் வீடியோவில் பேசியிருக்கீங்க. சரி சரிங்க. எப்படி அவர் வாங்கி கொடுத்த மாடுகள்லாம் உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கா? பால் கறவை திறன் பிரச்சனை நல்லா இருக்கு.
எல்லாமே பிரச்சனை கிடையாது, நல்லா நமக்கு செட் ஆச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சரி சரிங்க சரிங்க. எப்படி முதல் மாடு வாங்கும்போது ரெஸ்பான்ஸ் எப்படி கொடுத்தாரு, இப்போ எப்படி கொடுக்குறாரு?
அது அதே இது அந்த ரெஸ்பான்ஸ்லாம் எந்த மாற்றமும் இல்லை, நல்லா நல்ல ரெஸ்பான்ஸ் ஃபீல்.
ஆனால் இப்போ இப்போ இவர் சந்தையில சொல்கிற அளவுக்கு மாடுகள்லாம் பால் கறக்குதுங்களா?
இல்லை, அவர் மதிப்பிடுறதை விட எனக்கு கூட தாங்க இருக்குது. எனக்கு அது நம்முடைய சைனியத்தினுடைய முறை.
கூட தான். சரி சரிங்க
அவர் சொல்லி வாங்கி கொடுக்குறத விட ஒரு மாடு ஆறு ஏழு வரும்னு சொல்லி வாங்கி கொடுத்தாரு. எனக்கு பத்து லிட்டரே வந்தது, நேரம் பத்து லிட்டரே பரவாயில்ல.
சரிங்க. நேரம் பத்து லிட்டரே கிடச்சிது. சரி சரிங்க. சரி, குறைவெல்லாம் இல்லை.
சொல்கிறத விட இது வரைக்கும் எதுவும் குறைவா இல்லை.
உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கா மாடுகள்லாம்?
நம்ம இந்த மாடு செட் ஆகிடணும். இந்த ஹெச்எப்பு தான் கொஞ்சம் நம்ம ஏரியா வெயில் அதிகமான இது, அது செட் ஆகுது.
செட் ஆகிரும்.
நான் அதனால் ஹெச்எப் எடுக்கவே மாட்டேன் மேக்ஸிமம்.
அதிகமான ஏரியா.
இங்கே வந்தால் இந்த ரகம் தான் எடுப்பேன்.
சரி சரிங்க. இந்த ரகம் தான். இப்போ இந்த மாதிரி மாடு வந்து உங்கள் ஏரியாவில் வாங்கினா என்ன ரேட்டு வருங்க?
நம்ம ஏரியாவில் இது இன்னும் குறைவாக தெரியும்.
ம்.
பட் என்னன்னாக்கா பால் அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்காது.
பால் கறவை திறன் கம்மியாக இருக்குது.
மாடு வந்து இதாக இருக்கும், பெருசாக இருந்தாலும் ரேட்டு கம்மின்னு சொல்லுவாங்க தவிர இதாக இருக்காது.
சரிங்க.
இல்லை, நார்மலாக ஒரு அஞ்சாயிரம் எங்களுக்கு அது வந்து செலவில் இழுத்துரும்.
அஞ்சாயிரம் ரூபா இதில் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்கு. ஆமாம், அப்புறம் ட்ராவல் செலவு இருக்குல்லங்க, டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அப்புறம் அது இதுன்னு இழுத்துரும்.
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ். ஆமாம்,
சரி ஓகே. இது வந்து க பொட்டைக்கண்ணுங்களா இல்லை காளைக்கண்ணா?
காலக்கண்
காளைக்கண்ணோடு இருக்குது. சரி சரிங்க. இது பால் அளவு எத்தனை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காருங்க ஐயா?
அவங்க வந்து இருபத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க.
ஆ,
என்னுடைய கெஸிங் எப்படியும் பதினஞ்சு விடாது நாளைக்கு.
ஒரு நாளைக்கு பதினஞ்சு. சரி சரிங்க. இப்போ இங்கே இருந்து வாங்கிட்டு போகிறீங்க, அங்கே கொண்டு போனோன்னே உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆயிருதா?
ஒன்று ஒன் வீக் ஆகிடும், குறைஞ்சபட்சம் ஒன் வீக் ஆகிடும்.
ஒன் வீக் ஒன் வீக் மட்டும் எப்படிங்க மெயின்டெனன்ஸ் ஏதாச்சும் பண்ணுவீங்களா?
ஒன்றும் மெயின்டெனன்ஸ் கிடையாது.
ஆ,
நார்மலாக அதுக்கு இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுடைய தீவனத்தை கொஞ்சம் கொஞ்சம் ஒரே டே போட்டால் சுத்தமாக எடுக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக கலக்க வேண்டியது தான்.
கொஞ்சம் கொஞ்சமாக. சரி சரிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து அதை அப்படியே செட் பண்ணிக்கிறது.
மொதல் ஒரு மாடு ஒரு வாரம் வரைக்கும் எங்கள் தீவனம் அடாப்ட் பண்ணவே இல்லை, சுத்தமாக தொடவே இல்லை, வெறும் பச்சை தண்ணி மட்டும்தான் குடிக்கும்.
சரி சரிங்க.
அப்புறம் அதுக்கு ஸ்பெஷலாக அந்த ம மக்காச்சோள மாவு, கம்பு இதெல்லாம் தனிப்பட்டு அரைச்சி கொண்டு வந்து கொஞ்சமோண்டு அது டேஸ்ட்டு கொஞ்சம் கொடுத்து அப்புறம் எடுத்து வச்சு நல்லாவே பால் எடுத்து
ம். நல்லா பால் கறக்குது. சரி ஓகே,
மாடெல்லாம் இங்கேருந்து எட்டு போகிறதால எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லா நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடு தான்.
எந்த குறையும் இல்லை. சரி சரிங்க.